அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழமை வாய்ந்த வெண்கல பொருட்கள் போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் எண்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம இந்த யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமான். இது ஒரு குட்டி திருவாச்சி. நம்ம எந்த சாமிக்கு பின்னாடி வேணாலும் இதை வச்சுக்கலாம். பழைய டோர் ஹேண்டில் பேராக இருக்குது, ரெண்டு செட் இருக்குது. இங்கே மாதிரி இது பித்தளை தாப்பா. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது இது ஆயில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஆயில் பாட்டு, பியூர் பிராண்ட்ஸ். இது ஒரு பித்தளை ரோட்டா. இது இது முறி கரண்டி. ஸோ நார்மலாக நம்ம பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது முறி கரண்டி. லாஸ்ட் வீடியோவில் போட்ட ரெண்டு பானையும் நமக்கு சேல் ஆகிடுச்சு. ஸோ இந்த பானை வந்து இப்போ நமக்கு புதுசாக வந்திருக்கு. இது வந்து ஒரு மூணு லிட்ரு தண்ணி கொள்ளும் இந்த பானை. ஸோ இந்த பானை கிண்டுறதுக்கு ஒரு கரண்டி, செட்டான கரண்டி. இதோட பெரிய கரண்டியும் இருக்குது. முறி கரண்டிலே இது பார்த்திங்கன்னா சின்ன கரண்டி. இங்கே பாருங்கள், ரெண்டு தலைமுறை வந்து தாண்டி வந்திருக்கு பாருங்கள் இந்த கரண்டி. வெண்கலத்தில் சந்தனம் வைக்கக்கூடிய சந்தன பேலா. முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெண்கலத்தில் தான் பயன்படுத்துவாங்க, திருநீர் வைக்கிறதுக்கும் சந்தனம் வைக்கிறதுக்கும். வெண்கலப்படி இது அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெண்கலப்படி. நிக்கல் கோட் பண்ண சின்ன கப்பு இது. நம்ம டீ குடிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணலாம், இது ஆறாமல் இருக்கும். பார்த்தோம் இல்லையா, இது பார்த்திங்கன்னா வெண்கலம். இது பார்த்திங்கன்னா பியூர் முறி. முறியில் கும்பா வரும் இல்லையா, அதே மாதிரி முறியில் சந்தன பேலா, பியூர் முறியிலே இருக்கும் அது. இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சுவாமிக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி வச்சு அதில் நம்ம ஃப்ளவர் போட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காக உள்ளது.
ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மினியேச்சர்ஸு. ஒரு சும்மா ஒரு நிவர்த்தியம் பண்ணுறதுக்கு ஒரு பால் வைக்கணும் அப்படின்னா நம்ம சுவாமிகிட்ட இப்படி வைக்கலாம். பழைய விஷ்ணு விளக்கு. இது வெண்கலத்தில் உள்ள மாட விளக்கு, குட்டி மாட விளக்கு, வெண்கலம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ வெயிட் இருக்கும் வெண்கல விளக்கு. ஸோ நம்ம வாசலில் ஏற்றுறதுக்கும் இந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை சுவாமிகிட்ட ஏற்றுறதுக்கும் அஞ்சு முகம் போட்டு ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது மாடலே பார்த்திங்கன்னா இப்படி தான், அடிப்பகுதி இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது மாடலே இப்படி தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மங்கு பாத்திரம். பாருங்கள், யூஸ் பண்ணாதது ஸ்டிக்கரோடு அப்படியே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் பார்த்திங்கன்னா இம்போர்ட்டடு தான். செக்கோஸ்லோவியா, மேட் இன் செக்கோஸ்லோவியா. இந்த மாதிரி ரெண்டு இருக்குது மங்கில். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் செஞ்ச பாய்மர கப்பல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோ பீஸாக வார்ப்பு பாருங்கள், பியூராக வார்த்துருக்காங்க. வார்த்து அதிலே செதுக்கியிருக்காங்க பாருங்கள். பாய்மர கப்பல் வெண்கலம், இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா மணி. இந்த மணியில் வந்து ரொம்ப அமைப்பாக இருக்கிறது இந்த நந்தி தான். இது பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுகள் கடந்து வந்த மணி இது. இந்த நந்தி வந்து அதை செதுக்கி வேலைப்பாடுகளோடு இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவை விளக்கு, வெண்கலத்தினால செஞ்சுருக்காங்க. என்ன ஒரு அமைப்பாக இருக்குது பாருங்கள். இது யாருக்காவது தேவைப்பட்டா சொல்லுங்கள், இண்டிவிஜுவல் பிக்சர் அனுப்பிச்சி விட்றேன். அதே மாதிரி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூஜைக்குள்ளே பழைய தட்டு எல்லாம் பாருங்கள். நம்ம பூஜைக்கு நார்மலாக தட்டு வச்சுருக்கிறதுக்கும் இதை நம்ம பாலிஷ் பண்ணி ஒரு இடத்துல வைக்கிறதுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். இது எவ்வளோ வேலைப்பாடுகளோடு இருக்குது பாருங்கள் அந்த தட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி கோபுரம், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். தா சாதாரணமாக மகாலட்சுமி. இது ரெண்டு குத்து விளக்கு இருக்குது. ரெண்டு குத்து விளக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். அதே மாதிரி விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்டாண்டு, விளக்கு ஸ்டாண்டு. இது பாருங்கள் கும்பகோணம் மாட விளக்கு. இது இது ஃபுல்லாக பிராண்ட்ஸு. நம்ம மாட விளக்காக அதை யூஸ் பண்ணலாம். ஸோ நல்லாவே வெயிட்டாக இருக்குது.
அதே மாதிரி ரெண்டு குட்டி விளக்குங்க, அஞ்சு முகம் போட்டு ஏற்றுற மாதிரி குட்டி விளக்கு. இது லாஸ்ட் டைம் நம்ம காமிச்சிருந்தோம் இல்லையா, அந்த அடுக்கு பானை இங்கே காமிச்சிருந்தோம். ஸோ அதே மாதிரி பானை தான் இது. அதிலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஈயம் போட்டிருந்துருக்காங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெண்கலத்திலே பார்த்தீங்கன்னா மினியேச்சர் இது. ஸோ இதுவுமே மினியேச்சர் சொம்பு தான், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறதுக்கு வச்சுக்கலாம், வெண்கலத்தில் உள்ளது தான். அதே மாதிரி இது ரெண்டு விளக்கு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அஞ்சு முக விளக்குல இது ரெண்டு விளக்கு. இது வேறு எது எதுக்கெலாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, யார் வீட்லேயே அந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பர்பஸாக பெரிய ஃப்ளவர் பாட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு நடுப்புற இதை வச்சு அஞ்சு விளக்கு ஏற்றலாம். யார் வீட்லேயாவது பெரிய ஃப்ளவர் பாட் வச்சுருக்கவங்களுக்கு இது யூஸ் ஆகும். இல்லைன்னா நார்மலாகவே நம்ம ஏற்றலாம். அந்த மாதிரி சாமிகிட்ட ரெண்டு பக்கமும் வைக்கலாம். ஸோ அவங்களுக்கு இது நல்லாவே யூஸ் ஆகும். பழைய மணி இது பார்த்திங்கன்னா பியூர் முறி மணி, பியூர் முறி. அதே மாதிரி ரொம்ப பழமையான ஒரு ஆன்டிக் மணி பாருங்கள். அதே மாதிரி வெண்கலத்தில் இந்த மாதிரி கால் வச்சு வருது. மேலே அந்த தட்டு பார்த்திங்கன்னா வெண்கலம், இதுக்கு பார்த்திங்கன்னா பித்தளையில் செஞ்சுருந்துருக்காங்க. சும்மா ஊதுபத்தி அந்த மாதிரி ஏதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுக்கு. குட்டி கெண்டி, இது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல தட்டு. இது வரைக்கும் முறி தட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி இது வெண்கல தட்டு. ஸோ ரெண்டு தட்டு இருக்குது பாருங்கள் வெண்கலத்தில், ஃபுல்லாக வார்ப்பு. இது நம்ம எப்போதும் காமிக்கிற முறி தட்டு. இது இது வெண்கலம், இது முறி. இது ஃபுல்லாக ஹேண்ட்மேடு தான். இங்கே பாருங்கள், அப்படியே தட்டி தட்டி அடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டை. இங்கே பாருங்கள், இப்போ உள்ளதுக்கும் அப்போ உள்ளதுக்கும் பாருங்கள், இது டை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது செட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதில் மிஷினில் இப்படி மாட்டிடுவாங்க, அதில் தான் அந்த கோடு வர்றது. ஆனால் அப்போல்லாம் பாருங்கள் ஹேண்ட்மேடு தான், ஃபுல்லாகவே ஹேண்ட்மேடு தான். உருக்கி ஊற்றி தட்டியிருக்காங்க பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பொங்கல் கிங்கல் வைக்கிறதுக்கு எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய கிளி சொம்பு இது. இங்கே பாருங்கள், கிளி படம் போட்டு நல்லா இதாக இருக்கும். நகாஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ சாக் பீஸை தடவி காமிப்பாங்க, அது என்னென்ன ஆர்ட் ஒர்க் இருக்குன்றது. அதை நம்ம காமிக்கல, அப்படியே நம்ம போட்டிருக்கோம். காரைக்குடி சைட்லாம் போனீங்கன்னா எல்லா கடைகள்லையும் அப்படியே வச்சு இது மேலே பார்த்தீங்கன்னா சாக் பீஸ் வச்சு தேய்ச்சி வச்சுருப்பாங்க. அப்போ தான் அது நல்லா டிசைன் எடுத்து கொடுக்கும்னு. இது பார்த்தீங்கன்னா முறிப்பானை. நம்ம முறி எப்படி வருது இல்லையா அந்த வட்டி, அதே மாதிரியே இது முறிப்பானை. கீழே போட்டிங்கன்னா தடன்னு உடஞ்சிரும். இது ஒரு ஒன்றரை லிட்டர் பிடிக்கும், ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் லிட்டர் பிடிக்கும். பழைய காரைக்குடி விளக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா முப்பது இன்ச்சு இருக்குது இந்த விளக்கு. ஆறரை கிலோ வெயிட் இருக்குது. நல்ல திடமான விளக்கு. நான்கு முகம் இருக்குது இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா. அடுத்தது காரைக்குடி விளக்குலேயே சின்ன விளக்கு இது ரெண்டுமே. இது ஒரு பருப்புருளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்டர் கெப்பாசிட்டி தண்ணி பிடிக்குது. நல்ல கண்டிஷனில் ஃபைன் பீஸாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா எந்த ஒரு சின்ன புள்ளி எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த பருப்புருளி. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள பொருட்கள் எல்லாமே நான் காமிச்சிட்டேன். இந்த பொருட்களில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சாலும் இல்லை பொருளோட பேர் சொன்னீங்கனாலும் நான் இமேஜ் சென்ட் பண்ணுவேன். ஸோ அதுலேயே உங்களுக்கு எல்லாமே ஆன்சர் கிடச்சிரும். வேறு ஏதாவது ரொம்ப தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா சில கஸ்டமர் நிறைய வந்து இப்போ ஃபோன் நமக்கு பண்ணுறாங்க. வேறு ஒருத்தவங்க போடுற வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வேறு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு ரிப்ளைவே இல்லை ரிப்ளைவே இல்லைன்னு சொல்லிவிட்டு எனக்கு யூடியூப்பில் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில் எடுத்து பார்த்தா அது வேறு ஒரு இதில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு அனுப்பிச்சி நீங்கள் ரிப்ளை பண்ணல ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறாங்க. இப்படின்னு சில கஸ்டமர் வந்து நமக்கு இது பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு பொருட்கள் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா எல்லா நேரத்துலையும் ஃபோன் எடுக்க முடியாது. நான் ஒரு ஆள் தான் போய் எல்லா இடத்துலையும் கலெக்ட் பண்ணிட்டு வரணும். இந்த பழைய பொருள்லாம் கலெக்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் அலைஞ்சு திரிஞ்சு நம்ம வாங்கணும். அப்போ நம்ம ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் நம்மளால் கவனம் செலுத்த முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இருந்தாலும் ரிப்ளை பண்ணுவேன், இல்லைனாலும் நான் வாங்கி உங்களுக்கு தருவேன். நன்றி, வணக்கம். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே உள்ள நம்ம கஸ்டமர் எல்லாருமே இந்த சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ரிலேட்டிவ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பொருட்கள் தவிர இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு பொருட்கள் தேவைப்பட்டுச்சுன்னாலும், நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்க பொருட்கள் ஏதாவது இருந்தாலும் எனக்கு இமேஜை ஷேர் பண்ணுங்கள். நான் எங்கேயாவது கிடச்சா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.